வணக்கம் friends, welcome to JC Builders. விருதுநகர்லேருந்து சத்யநேசன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது குறைந்த செலவில் வீடு கட்டுவது எப்படி என்பதை குறித்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனல் முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுகிற எல்லா வீடியோக்களும் உடனுக்குடனே வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எல்லாரும் எதிர்பார்க்கிற ஒரு தலைப்பு என்ன அப்படின்னா, குறைந்த செலவில் வீடு கட்டுவது எப்படி, எப்படிலாம் செலவை குறைச்சி வீடு கட்டலாம் என்று எல்லாரும் நினைக்கிறது உண்டு. ஒரு சிலர் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பெரிய பட்ஜெட்லையும் வீடு கட்டுறாங்க, குறைந்த பட்ஜெட்லையும் வீடு கட்டுறாங்க. இன்னும் ஒரு சிலர் லோ பட்ஜெட், எந்த அளவுக்கு செலவை குறைச்சி முடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு கேட்குறாங்க. இப்போ நான் சொல்கிறது வந்து நம்முடைய பட்ஜெட் சொல்லப்போனால் குறைந்தது 2 லட்ச ரூபா பட்ஜெட்டில் நம்ம வீடு கட்டி தரலாம் என்பதை குறித்து தான் அந்த வீடியோவில் நான் பேச போகிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே வந்து 70,000 ரூபாய்க்கு ஒரு வீடு, 1.5 லட்சத்துக்கு ஒரு வீடு போட்டிருக்கிறோம். இந்த 70,000 வீடு என்ன அப்படின்னா, அதாவது ஏற்கனவே வந்து பழைய வீடோட அட்டாச் பண்ண வீடு 3 பக்கம் மட்டும் சுவர் கட்டி முன்னாடி மட்டும் ஃப்ரண்ட் மட்டும் பிளாஸ்டிங் ஒர்க் பண்ணிவிட்டு முடிச்சிருப்போம். ஆனால் வந்து 4 பக்கமும் சுவர் கட்டி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பூசி ஃபினிஷிங் பண்ணுறதுக்கு 2 லட்ச ரூபா கண்டிப்பாக வந்துடும். அதை குறித்து இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த 2 லட்ச ரூபா பட்ஜெட்டில் என்னென்ன வேலைகள் அடங்கும் என்பதை நான் முதல்ல சொல்ல விரும்புகிறேன். தரைக்கு கீழே, அதாவது பேஸ்மெண்ட்டுக்கு, அதாவது தரைக்கு கீழே வந்து ஒரு 1.5 அடி அல்லது 2 அடி, அதுக்குள்ளே தான் 1.5 அடி அல்லது 2 அடி கீழே வந்து கீழே அஸ்திவாரம் தோண்டி அதில் கருங்கல் போட்டு நிரப்பி விட்டுட்டு அதுக்கு மேலே நமக்கு தரைக்கு மேலே ஒரு 2 அடி சாலிடு பிளாக் கல்லே வச்சு கட்டி மண்ணை நிரப்பிட்டு அதுக்கு மேலே வந்து சாலிடு பிளாக் கல்லே நம்ம அளவு வந்து ரூம் சைஸு 16க்கு 12 என்கிற அளவில் சாலிடு பிளாக் கல்லை கட்டி மேலே வந்து ஆஸ்பெட்டாஸ் சீட்டு போட்டு செல்ஃபு, அது போக கிச்சன் டேபிள், சிங்கு தொட்டி எல்லாம் வச்சு நிலக்கதவு, ஒரு ஜன்னல், இந்த வேலைகள் வச்சு தளம் போட்டு உள்ளே வெளியே கம்ப்ளீட்டாக பூசி கொடுக்கப்படும். இதுக்கு தான் வந்து இந்த 2 லட்ச ரூபா பட்ஜெட்டு. இது வந்து நாங்கள் விருதுநகரில் இந்த பட்ஜெட்டுக்கு செய்து கொடுக்குறோம். அது போக பக்கத்தில் அப்படின்னா ஒரு 10-20 கிலோமீட்டருக்குள்ளே அப்படின்னா அந்த பட்ஜெட்டில் கண்டிப்பாக பண்ணி முடிச்சிடலாம். ஒருவேளை நீங்கள் கொஞ்சம் டிஸ்டன்ஸ், ரொம்ப டிஸ்டன்ஸ் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் ஊருக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன வரும். ஒருவேளை உங்கள் ஊரில் வந்து மெட்டீரியல் ரேட்டு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அந்த இது கரெக்டாக வந்துடும். ஒரு சில ஊரில் வந்து மேசன் சம்பளம் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ எங்கள் ஊரில் வந்து 800 850 இந்த மாதிரி சம்பளம் போய்கிட்டு இருக்குது. ஒரு சில இடத்துல வந்து 1200 ரூபா வரைக்கும் மேசன் சம்பளம் போய்கிட்டு இருக்குது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். அதனால் வந்து குறைந்த பட்ஜெட்டே வந்து 2 லட்சம் அந்த 16க்கு 12 சைஸில் ரூம் கட்டி ஃபினிஷ் பண்ணி கொடுப்போம். இது வந்து நாங்கள் வச்சுருக்கிற ஒரு அளவு, ஒரு மெத்தேடு. அது போக நீங்கள் ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கிச்சனுக்கு வந்து தனியாக ஒரு சுவர் ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன செய்யணும், கீழே அதுக்கு தோண்டணும், அதுக்கு ஒரு சுவர் வரணும், அது பார்த்துக்கோங்க. அடுத்து எனக்கு டாய்லெட் பாத்ரூம் வேணும்னு சொல்லுவாங்க. அப்போ அதுக்குரிய செலவு தனி. அப்போ நான் சொல்கிற அளவின்படி போட்டோம் அப்படின்னா அந்த பட்ஜெட்டை முடிஞ்சிடும். ஒருவேளை நீங்கள் வந்து இது கொஞ்சம் அதிகமாக்குனீங்க அப்படின்னா வேலைகள் கொஞ்சம் அது நம்ம விருப்பம், உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம செய்து கொடுக்கலாம். இது எங்களுடைய பட்ஜெட்டு. ஒருவேளை இதில் உங்களுக்கு ஏதாவது குறைக்கணும்னா குறைச்சிக்கலாம், கூட்டணும்னா கூட்டிக்கலாம். அது அந்தந்த ஊருக்கு தகுந்த மாதிரி ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணப்படும். அதனால் இப்படிப்பட்ட வீடு நீங்கள் கட்டணும் அப்படின்னா என்னோட கூட நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு செய்து கொடுக்க ரெடியாக ஆயத்தமாக இருக்கிறோம். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு கருத்துக்களை மறக்காமல் தெரியுங்க. ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. வீடு கட்டணும் அப்படின்னா என் நம்பருக்கு கமெண்ட்ஸில் போடுங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப்புக்கு வாங்க. அப்படி இல்லைன்னா ஈவினிங் ஒரு 7 மணிக்கு மேலே என்னோட தொடர்பு கொள்ளுங்கள். ஏன்னா பகலில் வந்து நாங்கள் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால ஃப்ரீயாக பேச முடியாது. பேசலாம், அவசரமான வார்த்தைகள் ஒன்று ரெண்டு பேசுவோம். மற்றபடி டீட்டெயில்ஸாக பேசணும் அப்படின்னா நீங்கள் 7 மணிக்கு மேலே நீங்கள் கால் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு விவரம் சொல்லுவேன். இந்த 2 லட்ச ரூபா பட்ஜெட்டில் வீடு கட்டணும் அப்படின்னா நீங்கள் என்னோட கூட தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.